அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானம் ஆகிய எட்டில் குரு, ஐந்தில் வக்ரகதியில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி என இரு கிரகநிலைகள் வீற்றிருக்கும் போது இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அடுத்த ஏழு நாட்களுக்குள் இவை கட்டாயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் வீற்றிருப்பது சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் வக்ரம் பெற்று நான்காம் இடமான அர்த்தாஷ்டக ஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். நிச்சயமாக இதுவும் சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த மிக முக்கியமான இரு கிரகநிலைகளின் அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கும் போது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த வேளையில் எந்தவிதமான பணியில் ஈடுபட்டாலும் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாக தேவை என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் அவரால் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. ஏனென்றால் அவர் தோஷமற்றவராக இருக்கிறார். எனவே அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருந்தாலும் பாதிப்பு இல்லை. ஆனால் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற ஒரு சூழலில் இருக்கும் போது குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் பெருவாரியாக தடைபடும். எனவே திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள்ல அடுத்த ஏழு நாட்கள்ல சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டுங்க. சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போது அவற்றை முழுமையாக உறுதி செய்ய இயலாத ஒரு சந்தர்ப்பமாக அமைவதற்கான சூழல் உண்டு. எனவே நிதானத்துடனும் பொறுமையுடனும் அனைத்து விதமான சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட பற்பல காரியங்களை துலாம் ராசிக்காரர்கள் பொறுமையுடன் அணுக வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. குரு பகவான் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் எடுத்தோம் கவர்த்தோம் என்று எந்த விதமான பணியையும் நிச்சயமாக செய்யக்கூடாது. குறிப்பாக உத்தியோக ரீதியாக அதிரடியான முடிவுகளை எடுப்பதாக இருந்தாலும் சரி, இல்லத்தில் உறவுகளை பாதிக்கக்கூடிய வகையில், விரிசலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சொற்களை பயன்படுத்துதோ அல்லது செயல்பாடுகளில் ஈடுபடுதலோ போன்றவற்றை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். அப்படி தவிர்க்கவில்லை என்றால் சில சங்கடங்களை அதிகமாக துலாம் ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சூழல் உருவாகும் உருவாகும். எனவே இந்த வேளையில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக அதிகமாக தேவை என்பதை குரு தெல்ல தெளிவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு நிகழ்வாக நிச்சயமாக பார்க்க முடியாது. எனவே இந்த வேளையில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறதுங்க. உத்தியோக ரீதியாக சக பணியாளர்கள் மேல் அதிகாரிகளுடன் சில சாதகமற்ற சூழலை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது போன்ற நேரங்களில் சற்று நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எதிலும் அவசரம் காட்ட வேண்டாம். நிதானத்துடனும் பொறுமையுடனும் பல்வேறு வகையான தொழில், உத்தியோக ரீதியான, வியாபார ரீதியான பணிகளை திட்டமிட்டு மேற்கொண்டால் பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேது விரயத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. கேதுவின் அமைப்பு காரணமாக தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகள்ல பணிச்சுமை அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் அலைச்சல் சிரமம் சற்று கூடுதலாக சந்திப்பதற்கான சூழலும் உண்டு. இது மட்டுமல்லாது குருவும் அஷ்டமத்தில் இருப்பதால் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் அதிக கவனமும் விழிப்புணர்வும் இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிகமாக தேவைப்படுகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே பல்வேறு வகையான தடைகள் சிரமங்களை தவிர்க்க வேண்டும் என்றால் நன்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டும். ஆனால் மிக வலுவாக அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராகு ஆறில் வீற்றிருக்கிறாருங்க. ஆறில் ராகு இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு ஆறில் இருப்பதால் பல்வேறு வகையான காரிய தடைகள் நிஜ வாழ்க்கையில் விலகி நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான சூழல் வலுவாக உண்டு. ஏனென்றால் சனி மற்றும் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை கொடுக்கக்கூடிய வல்லமை யாரிடம் ஒன்று என்று கேட்டால் நிச்சயமாக அது ராகுவிடம் மட்டும்தான் என்று சொல்லிவிடலாம். அப்படிப்பட்ட ராகு ஆறில் இருப்பதால் பல்வேறு வகையான மறைமுகமான சூழ்ச்சிகள், தந்திரங்கள் போன்ற அனைத்தையும் முறியடிக்கப்பட்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாறுதலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். நவ கிரகங்கள்ல குரு, சனி, கேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்று திகழக்கூடிய இந்த வேளையில் ராகு சாதகமாக வலம் வருவதால் நிச்சயமாக மறைமுகமாக சந்திக்கக்கூடிய பல இன்னல்களை தவிர்ப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஏழாம் இடமான சப்தமஸ்தானம், கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. ராசிக்கு தன மற்றும் சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகள் மிகவும் திருப்திகரமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. குரு அஷ்டமத்தில் இருந்தாலும் இது போன்ற விஷயங்கள் கிடைப்பதில் தடை ஏற்படாது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. பத்தாம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய தடைகளை சிறப்பான முறையில் அறிவாற்றலை பயன்படுத்தி சாதுரியமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. தொழில்துறை, வியாபாரத்துறை மட்டுமல்ல, குடும்ப ரீதியான பணிகளில் எழக்கூடிய சிக்கல்களையும் சாதுரியமாக கையாளுவதற்கான யோகத்தை மிகவும் வலுவாக வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். சந்திரன் பெரும்பாலும் சாதகமாகவே இந்த வேளையில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே எதிர்பார்க்கக்கூடிய பணிகள்ல நல்ல வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் வலுவாக ஒன்பதில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சூரியன் வீற்றிருப்பதால் இந்த தருணத்தில் தந்தை வழி உறவு முறைகள்ல ஏற்பட்ட மன சங்கடம் விலகி ஒற்றுமை அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. துலாம் ராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி, சுப செய்தி நிச்சயமாக கிழக்கு திசையிலிருந்து கிடைப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு என்பதை தெளிவாக சூரியன் உறுதிப்படுத்துகிறார். இது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் மிக வலுவாக சூரியனுடன் இணைந்து பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. பாக்கியஸ்தானம் ஆகிய ஒன்பதாம் இடம் வலுப்படக்கூடிய இந்த வேளையில் நினைத்த காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே கலைத்துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு பல அதிரடியான சிறப்பான மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு. தயாரிப்பாளர்கள் மற்றும் கலைஞர்களுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பும் அதற்கான சூழலும் மிக வலுவாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. எனவே இந்த வேளையில் அரசியல் துறை சார்ந்த நெருக்கடிகள் வெகுவளவில் குறையும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் வலுவாக கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள துலாம் ராசிக்காரர்கள் நிச்சயமாக மிகவும் சாதகமற்ற அமைப்பில் குரு சனி ஆகிய கிரகநிலைகள் உள்ளன. எனவே வாரத்தில் வியாழன் அல்லது சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி தாமதமும் முன்னேற்றமும் நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை துலாம் ராசிக்காரர்களுக்கு.